Israel Hamas சீஸ்ஃபயருக்கு ஒரு 13 புள்ளிகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த 13 புள்ளியில் 13வது புள்ளி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான் சீஸ்ஃபயர், பெர்மனண்ட் சீஸ்ஃபயரை அறிவிப்பார் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த 13 புள்ளிகள் உள்ளடக்கிய இந்த சீஸ்ஃபயர் இல்லாட்டி அதுக்கான ட்ரீட்டி இது ஏதாவது கையெழுத்தாச்சா அப்படின்னு கேட்டால், ஹமாஸ் சொல்கிறாங்க இதில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குன்னு, Israel சொல்கிறாங்க இல்லை இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ட்ரீட்டியே இப்படி இருக்கே, அடுத்ததாக இஸ்தான்புல்ல வச்சு russia மற்றும் ukraine பேசிக்கொள்கிறார்கள். Russia Ukraine உலகத்தில் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு முடிவு Russia Ukraine போரின் முடிவு தான். 1196 நாட்களை கடந்து ஒரு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் புதுசு புதுசாக தினுசு தினுசாக இந்த உலகம் ஒரு யுத்தத்தை பார்த்து வருகிறது என்றால் அது Russia Ukraine யுத்தம் தான். நேற்று ரஷ்யாவுக்கு எதிராக ukraine நடத்தின ட்ரோன் தாக்குதல் ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் அப்படிங்கிற பெயரில் பல ஊடகத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப்புக்கு பதிலடியை russia இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இஸ்தான்புல்ல வச்சு பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த பேச்சுவார்த்தையில் russia ஏகப்பட்ட டிமாண்ட் அப்படிங்கிறத ukraine உக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ரஷ்யாவினுடைய இந்த டிமாண்டை ukraine நிராகரித்து விடுவார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி நிராகரித்து விட்டார்கள் என்றால் யுத்தம் தொடரும். டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய ஆசை, கனவுகள் இது எல்லாமே அஸ்தமனம் ஆகிவிடும். ஸோ யுத்தத்தை நிறுத்துவதற்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் முயற்சி பண்ணுவாங்க. யுத்தத்தை தொடர்வதற்கு ஜெலன்ஸ்கி முயற்சி செய்வார். யுத்தத்தினுடைய அவுட்கம் நமக்கு சார்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்கள் முயற்சி செய்வார். ஸோ ஓவராலாக என்னென்ன நடந்திருக்கு, இந்த உலகத்தில் வேற என்ன செய்திகள் வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஸ்கூல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட், அதுவும் பாக்ஸ் ஒன்றும் இல்லை 2 பாக்ஸ் அடங்கின கிஃப்ட் எப்படி இருக்கும்? ஒரு பாக்ஸுக்குள்ள ஏகப்பட்ட பொருள் 299, இன்னொரு பாக்ஸுக்குள்ளேயும் அதே மாதிரி ஏகப்பட்ட பொருள் 399. இந்த காம்போ இந்த வீடியோனுடைய எண்டில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அட்லீஸ்ட் எவ்வளோ ஐட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Russia Ukraine போரில் இஸ்தான்புல்ல வச்சு இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த பேச்சுவார்த்தையினுடைய அடுத்த கட்டம், எந்த பேச்சுவார்த்தையாக இருந்தாலுமே உடனடியாக ஒரு முடிவு அப்படிங்கிறது வந்துடாதுல்ல, அடுத்த முடிவு வர்றதுக்கு இன்னொரு தடவை பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது நல்ல நாள் பார்த்துட்டா பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துவீங்க அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த இடத்துல ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லும்போது இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையை அவங்க சார்ட் அவுட் பண்ணணும். அப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு russia என்ன கேட்குறாங்க, அந்த டிமாண்டை எப்படி ukraine ஆல் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும், இது எல்லாத்தையுமே அவங்க என்ன செய்யணும், டீட்டெயில் ஸ்டடி நடத்தணும். அதனால தான் இந்த கேப் அப்படிங்கிறது விழுகுது. கிட்டத்தட்ட 20 தினங்களுடைய கேப். ஸோ russia அப்படி என்ன தான் கேட்குறாங்க, கர்சன் பகுதியாக இருக்கட்டும், லுஹான்ஸா இருக்கட்டும், டோன்ஸ்கா இருக்கட்டும், சாப்ரோசேஷியாவாக இருக்கட்டும், இதை எனக்கே கொடுத்துரு. இந்த 4 ரீஜனில் உன்னுடைய இராணுவத்தை எல்லாத்தையுமே உடனடியாக என்ன செஞ்சிரு, வெளியில் அனுப்பிடு. இந்த 4 ரீஜனும் ரஷ்யாவினுடையது தான். அதே மாதிரி உங்கள் நாட்டில் யாராவது ரஷ்யன் மொழி பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு முழு சலுகைகள் கொடுங்க. அவங்கள நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ரொம்ப பெரிய அளவில் கம்பல் பண்ணக்கூடாது. நீ ரஷ்யன் மொழி பேசக்கூடாதுன்னு சொல்லி கம்பல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். 30 தினங்கள் இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது இருக்கும். 30 தினங்களுக்குள் உக்ரைனுக்குள்ள ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிறத நடத்தணும். அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு யாருடையது அடுத்த அதிபர் அப்படிங்கிறத ரஷ்யாவிடமும் சொல்ல வேண்டும். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் பல ஆயுதங்களும் பல மிசைல்ஸ் அப்படிங்கிறது உக்ரைனில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. அது எதுவுமே இனிமேல் உக்ரைனில் இருக்கக்கூடாது. நிறைய நாடுகள் உக்ரைனுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்ருக்காங்க, அதாவது உளவு அமைப்புகளுடைய ரிப்போர்ட். அந்த மாதிரியான ரிப்போர்ட்டை இனிமேல் ukraine வாங்கக்கூடாது இப்படின்னு சொல்கிற பல சட்டத்தை உருவாக்கி இதுதான் கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க russia. ஸோ ரஷ்யாவினுடைய இந்த டிமாண்டை சரிவர உக்ரைனால் வழி நடத்தவில்லை, இல்லாட்டி ஓகே பண்ண முடியலை அப்படின்னா இந்த யுத்தம் தொடரும். அதனால் யுத்தம் தொடர்வதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. சரி, அப்படின்னா இந்த இஸ்தான்புல் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஃபெயிலியரா? கம்ப்ளீட் ஃபெயிலியர் கிடையாது. கிட்டத்தட்ட 6000க்கும் அதிகமான நபர்கள், இராணுவ வீரர்கள், பிரிசனர் ஆஃப் வார்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்கள எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு இரண்டு நாடுகளும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. இரண்டு நாடுகளுமே பேச்சுவார்த்தை நடத்தி பிரிசனர் எக்ஸ்சேஞ்செலாம் செய்கிறாங்களே, சமாதானமாக போயிட்டா என்னப்பா அப்படின்னு கேட்டால், உலக அரசியலில் இந்த இரண்டு நாடுகளுடைய சண்டை மட்டும்தான் இவ்வளவு நாள் நீண்ட நாட்களாக பேசப்பட்டு வருகிறது. உக்ரைனுக்கு இதனால் அரசியல் லாபங்கள் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் விரும்பவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை ரொம்ப நாட்களாகவே புட்டின் அவர்கள் கொடுத்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலை பொறுத்த வரைக்கும் அவங்க உக்ரைனுடைய ட்ரோன் அட்டாக் அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனால போர் புரிய முடியும் அப்படிங்கிறத வில் பவரை காண்பிக்கிறது. ஸோ ukraine அவங்களுடைய வில் பவரை காண்பித்து விட்டார்கள். இனிமேயும் நாம் என்ன செய்யக்கூடாது, உக்ரைனுக்கு உதவிகளை செய்யாமல் இருக்கக்கூடாது. எல்லா நாடுகளும் உக்ரைனுக்கான உதவிகளை செய்ய வேண்டும். பண உதவி, பொருள் உதவி, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட், இது எல்லாமே செய்ய வேண்டும். அவங்க வில் பவரை காண்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு யார் சொல்லியிருக்கா, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அவங்களுடைய ஊடகத்தில் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததா இன்னைக்கு அயர்லாண்டில் நடந்த ஒரு கத்திக்குத்துல ஒரு நபர் கொல்லப்பட்டு இருக்கிறார், ஒரு குழந்தைக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. மவுண்ட் எட்னா அப்படிங்கிற எரிமலை வெடிக்க ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கரும்புகையை வீசக்கூடிய வீடியோ பார்ப்பதற்கு நெஞ்சை பதற வைக்கக்கூடிய வீடியோவாக மாறி நிற்கிறது. புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த யுத்தத்துக்கு, மோர் வாருக்கு புட்டின் அவர்கள் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஜெலன்ஸ்கி அவர்களுடைய இல்லாட்டி மேக்ரோன் அவர்களுடைய நம்ப தகுந்த வட்டாரங்கள் கூற ஆரம்பித்திருக்கின்றன. அப்படின்னா புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் யுத்தத்தை நிறுத்துவதற்கு புட்டின் அவர்கள் விரும்பவில்லை.
புட்டின் அவர்கள் இந்த யுத்தத்தை இன்னும் கொஞ்சம் வளர்க்கப் போகிறார் அப்படிங்கிறது தான் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஏமன் நாட்டிலிருந்து இரண்டாவது தினமாக மறுபடியும் மிசைல்ஸ் அப்படிங்கிறது Israel ஐ நோக்கி பறந்து வந்ததாகவும், Israel மக்கள் அரசியல்வாதிகள் ஷெல்டர்ஸ் நோக்கி அவங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு பாதுகாப்பாக இருந்தார்கள். எப்படி ஏமன் நாட்டிலிருந்து ஏவி விடப்பட்ட மீதமுள்ள மிசைல்ஸ் எல்லாமே அழிக்கப்பட்டதோ அதே மாதிரி இந்த மிசைலும் அழிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. gaza எய்டு அப்படிங்கிறத சில நாடுகள் செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக அது ரெட் கிராஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ரெட் கிரசண்டாக இருக்கட்டும், ஐநா சபையினுடைய UNHRC இருக்கட்டும், இவங்கெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக இந்த எய்டு நடக்கிறதுலேருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி Israel என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய அட்டாக்கை நடத்தி மனிதர்களை கொன்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. gaza வினுடைய யுத்தத்துக்கு பிறகு gaza வை யார் கண்ட்ரோலுக்கு வைப்பாங்க? அந்த கண்ட்ரோல் Israel உடையதாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை இன்னும் தீர்மானிக்கவில்லை அப்படின்னு சொல்லி Israel சொல்லியிருக்காங்க. ஸோ gaza வினுடைய யுத்தம் முடிந்த பிறகு என்டையர் gaza வை யார் கண்ட்ரோலில் வைப்பாங்க அப்படிங்கிறதுக்கான போட்டி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு ஓரமாக அமெரிக்கா மற்றும் ukraine அப்படிங்கிறதுக்கான டீல் நடந்திருக்கு, இன்னொரு ஓரமாக russia வினுடைய வெற்றி அப்படிங்கிறத இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதற்கு நடுவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் இன்னைக்கு டாப் மோஸ்டாக நிறைய பேரால் சர்ச் செய்யப்பட்ட ஒரு ஆப்ரேஷன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சவுத் கொரியாவை பொறுத்த வரைக்கும் புது பிரசிடென்ட்டுக்கான எலெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் தோல்வி அடைந்திருக்கிறார். அவருடைய அடுத்த கட்ட நகர்வாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நான் ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர். ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமை பற்றி டிஸ்கஸ் பண்றதுக்காக எகிப்து மற்றும் ஐநா சபையை சார்ந்த உறுப்பினர்கள் இப்போது வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஈரானுடைய முக்கியமான நகர்வை எப்போதுமே Israel நோட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. லண்டன்ல இருக்கக்கூடிய துருக்கி தூதரகத்துக்கு வெளியே குரான் என்பது இன்று எரிக்கப்பட்டதாகவும் யார் எரித்தார்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பாரிஸ்ல நடந்த கொடுமையான தாக்குதல் எல்லாமே மிகப்பெரிய அளவில் கண்டனத்துக்குரியது தான். ஸோ பாரிஸில் நடந்த இந்த தாக்குதல் இல்லாட்டி கலவரம் அப்படிங்கிறதுக்கு எங்கேருந்து மனிதர்கள் வந்தார்கள், எப்படியான அடுத்த கட்ட நகர்வை ஐரோப்பிய நாடுகள் செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறது இப்போது மில்லியன் டாலர் கேள்விதான். ஸோ பாரிஸில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பதட்டமான சூழ்நிலை பல ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஒரு பாடமாக இருக்கும். அதே நேரத்தில் பேனிக் ஆக வேண்டியதுக்கான தேவையில்லை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். 299 ரூபா காம்போ. இதில் ஒரு பென்சில் பாக்ஸ், சாதாரண பென்சில் பாக்ஸ் கிடையாதுங்க, கால்குலேட்டர் பென்சில் பாக்ஸ். அது கூடவே ஷார்ப்னர் வித் ஓப்பன் பட்டன் அப்படிங்கிறது இருக்கும். இது ஒரு பாக்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அடுத்ததா வேறொரு மெட்டல் பாக்ஸ். இந்த மெட்டல் பாக்ஸுக்குள்ளேயே ஒரு பென்சில், ஒரு இரேசர், ஒரு ஷார்ப்னர், ஒரு ஸ்கேல் அப்படிங்கிறது இன்பில்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் 4 cartoon pencil, pencil with eraser அப்படிங்கிறத இந்த கார்ட்டூன் பென்சில் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம். அது இல்லாமல் astronaut sharpener with 2 erasers அப்படிங்கிறது கிடைக்கும். இது இல்லாமல் ஒரு கேரக்டர் இரேசர் அப்படிங்கிறது வந்துடும். அது கூடவே மோட்டு பென்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கலரில் இருக்கக்கூடியதும் ஒவ்வொரு பென்சில் தான். இந்த நிப்பை நம்ம சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி 4 பென்சில் கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு மேஜிக் பென் அப்படிங்கிறதும் கிடைக்கும். இவ்வளவும் சேர்த்து 299. இல்லை நம்ம வீட்டு குழந்தைகள் இன்னும் கொஞ்சம் பெருசாயிட்டாங்க, ஒரு லாக் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ், அது கூடவே பின்பால் இருக்கிற மாதிரியான ஒரு கேம் ஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்கக்கூடியது வேணும் அப்படின்னா அதுவும் இருக்கு. ஒரு கார் ஷேப்டு பாக்ஸ், அதுக்குள்ள இன்னொரு குட்டி கார் ஷேப்டு பாக்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஒரு பென்சில் பாக்ஸ், அது இல்லாம பின்பால் விளையாடக்கூடிய பென்சில் பாக்ஸ், ப்ளஸ் இது வந்து ஒரு பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டட் பாக்ஸ். அதுக்கான பாஸ்வேர்டு அப்படிங்கிறது ஒவ்வொரு பாக்ஸுக்கு பின்னாடி ஸ்டிக்கராக நாங்கள் ஒட்டியிருப்போம். இது இல்லாமல் 4 மோட்டோ பென்சில் அப்படிங்கிறதும், 4 கேரக்டர் பென்சில் அப்படிங்கிறதும், 30 சென்டிமீட்டர் ஃபோல்டபுள் ஸ்கேல் ஒன்று, அன்லிமிட்டெட் பென்சில் வித் இரேசர் ஒன்று, மேஜிக் பென் ஒன்று, ஆப்ஜெக்ட் இரேசர் ஒன்று, க்ளூ ஸ்டிக் ஒன்று, அது இல்லாமல் ஆஸ்ட்ரோனட் ஷார்ப்னர் வித் அது கூடவே 2 இரேசர்ஸ் அப்படிங்கிறதும் ஃப்ரீயாக கிடைச்சிரும். இந்த காம்போ 399. ஒரு பாக்ஸுக்கே 250 ரூபாய்க்கு மேலே வருமே. எல்லாத்தையும் 299, 399 வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வேணா நீங்கள் இதுக்கு விலையை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது.